எதிர்வரும் ஆறாம் திகதி கொழும்பில் நிறைவு பெற இருக்கின்ற தமிழ் பண்பாடு அனைத்துலக மாநாட்டில் பல்துறை சார்ந்தவர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். இதில் பத்து துறை சார்ந்தவர்கள் கௌரவிக்கப்பட இருப்பதாக தமிழ் பண்பாட்டு அனைத்துலக மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் ஏற்பாட்டாளர் காவண்ணா சசிகுமார் தெரிவித்தார். உலகம் போரில்லா பூமியாக உருவாக உலக இளைஞர்களின் முன்னேற்றமான வளர்ச்சிக்கு நல்வாழ்விற்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்காக உலகில் மனித சமுதாயத்தில் பரவியிருக்கும் படர்ந்திருக்கும் கொடிய தீய எண்ண நோய்களை அடியோடு வேரறுக்கும் சிரஞ்சீவி மூலிகை மருந்தக உலகமெங்கும் ஊடுருவி மக்கள் மனதை தூய்மையாக்கி துணிவு மிக்க உடல் ஆரோக்கியமான பலமான மனித சமுதாயத்தை வளர்த்து கொண்டிருக்கும் சுவாமி விவேகானந்தரின் விழிப்புணர்ச்சி புத்துணர்ச்சி தரும் வேதாந்த சித்தாந்த கொள்கைகளை மனிதனின் மனதில் பசுமரத்து ஆணி போல் பதிய வைக்க பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது மேடைகளில் இது நாள் வரை உலகில் யாரும் செய்திராத ஒரு புதிய வழியில் எல்லோர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சுவாமி அவர்களின் அழிவில்லா ஆன்மாவின் சக்தியால் பேசி வருகிறார் செல்வ பாரதம். மனித இனத்தின் மாண்பையும் சிறப்புகளையும் உயர்வுகளையும் பாரத தாயின் புகழையும் பெருமைகளையும் தனி ஒரு மனிதனாக உலக அரங்கில் நின்று நிலைநாட்டியவர் சுவாமி அவர்கள். அவரது வாழ்வின் திருப்புமுனை மட்டுமல்லாமல் உலக வரலாற்று திருப்புமுனையாகவும் பாரத தாயின் சரித்திர சாதனை திருநாளாகவும் அமைந்த நிகழ்வுதான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினோராம் நாள் அமெரிக்க நாட்டில் இருக்கும் சிகாகோ நகரில் பதினைந்து நாட்கள் நடைபெற்ற உலக சர்வ சமய மாநாடு. இதில் வெறித்தனம், பிரிவினைவாதம், மதவெறி, ஜாதிவெறி, இனவெறி, மூட நம்பிக்கை, மொழிவெறி, பயங்கரவாதம் இவைகளின் தீமைகள் குறித்து சகிப்புத்தன்மை, சமத்துவம், சமாதானம், சகோதரத்துவம், ஒற்றுமையின் உயர்வு இவைகளின் நன்மைகள் குறித்தும் பேசினார். சுவாமி அவர்களின் முதல் அயல்நாட்டு பயணம் முடிந்து முதன் முதலில் இலங்கை மண்ணில் தான் தனது முதல் சொற்பொழிவை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஏழில் ஜனவரி பதினைந்து பதினாறு கொழும்பு மற்றும் ஜனவரி இருபத்தி மூன்றில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மைதானத்திலும் உரை நிகழ்த்தினார். தேச விடுதலைக்காக பல போராட்டங்களில் கலந்து கொண்டு ஏழு ஆண்டுகள் சிறைவாசம் செய்து காமராஜர், கக்கன் போன்ற பெரும் தலைவர்களோடு நட்பு கொண்டு தமிழ் கடவுள் முருகப்பெருமாள் குடிகொண்டிருக்கும் பழனியம்பதியில் நகர் மன்ற தலைவராக பொறுப்பேற்று பல்வேறு சமூக மற்றும் ஆன்மீக பணிகளை செய்தது என எண்ணற்ற சிறப்புகளுக்குரிய தலைவர் விடுதலை போராட்ட தியாகி P S K L Lakshmi Pathiraj அவர்களின் அன்பு பெயர்த்தி தனது தந்தையின் பெருமையையும் தன்னலமற்ற சேவையையும் சிரமேற்று செயலாற்றிய அமரர் திரு தேவசேனாதிபதி அவர்களின் மகளும் ஆகிய ஸ்ரீமதி ஏ டி மகாலட்சுமி அவர்கள் தான் பிறந்த மண்ணான பழனிக்கு சேவையாற்றும் நோக்கில் தண்ணீரோடு பக்தி பெருக்கெடுத்தோடும் சண்முக நதியை புனரமைக்கும் பணியை முன்னெடுத்து இன்று வரை தனது சீரிய முயற்சியை தந்து வருகின்றார். தேவையறிந்து சேவைக்கரம் நீட்டும் நோக்கில் பழனி, திண்டுக்கல், கொடைக்கானல் மற்றும் உடுமலையை சுற்றி உள்ள பல பழங்குடி கிராம மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், போதிய உடை, கல்வி கற்க மாணவர்களுக்கான உபகரணங்கள் மற்றும் புத்தகங்கள், மருத்துவ சேவை என பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். ராஜகுரு ஸ்ரீல ஸ்ரீ சிவமோக சுவாமிஜியின் அறிவும் நிபுணத்துவமும் யாஷினி மற்றும் யோகினி பிரயோகத்துக்கு அப்பாற்பட்டது. மந்திரம், தந்திரம், யந்திரம் மற்றும் அஸ்தரம் போன்ற பண்டைய வேத நடைமுறைகளிலும் அவர் நன்கு அறிந்தவர். இவற்றை மக்கள் தடைகளை தாண்டி தங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய உதவுவதற்காக பயன்படுத்துகின்றனர். சுவாமிஜி அதர்வண வேதம், நரம்பியல், மொழியியல், நிரலாக்கம், திட்ட மேலாண்மை, முகநூல் வாசிப்பு, வாஸ்து மற்றும் அங்கசாஸ்திரம் உள்ளிட்ட பல பண்டைய அறிவியல்களின் தேர்ச்சி பெற்றவர். மக்கள் தங்கள் இலக்குகளை அடையவும் நிறைவான வாழ்க்கையை வாழவும் இந்த பாடங்களை பற்றிய தனது விரிவான அறிவை பயன்படுத்துகிறார். சுவாமிஜியின் போதனைகள் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்துதல் ஆகிய கொள்கைகளில் வேரூன்றியுள்ளன. அவர் மதங்களுக்கிடையேயான நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதில் நம்பிக்கை கொண்டுள்ளார். சுவாமிஜியின் போதனைகள் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்துதல் ஆகிய கொள்கைகளில் வேரூன்றியுள்ளன. அவர் மதங்களுக்கிடையேயான நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதில் நம்பிக்கை கொண்டுள்ளார். மேலும் உலகம் முழுவதும் அமைதி மற்றும் சகோதரத்துவத்தின் செய்தியை பரப்புவதற்கு அயராது உழைத்துள்ளார். அவரது வழிகாட்டுதல் பலருக்கு அவர்களின் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உள் அமைதி மற்றும் மனநிறைவை அடைய உதவியுள்ளது. சுவாமிஜியின் திட்ட மேலாண்மை மற்றும் மூலோபாய திட்டமிடல் அவரது நிபுணத்துவம் அவரை அனுமதிக்கிறது. முருகையன் ஐயாவு பிகாம், வடக்கு தெரு, சங்கரநாதர் குடிக்காடு, திருநல்லூர், திருவோணம், தஞ்சாவூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை திருவோணம் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளராக பதவி வகித்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பட்டுக்கோட்டை குட்டால் திருமண மண்டபத்தில் ஆர் எஸ் எஸ் ஆல் ஏழு நாள் சிறப்பு பயிற்சி முகாம் முடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலாம் ஆர் எஸ் எஸ் சிறப்பு பயிற்சி மயிலாடுதுறையில் முடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தஞ்சாவூரில் நடந்த இந்து முன்னணி மாநாட்டுக்கு ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திருவோணம் தொகுதியில் பதினைந்து கிராமங்களில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக நடைபெற பெரும் பங்காற்றி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தெய்வ திரு ஆறுமுகம்ஜி அவர்கள் மூலமாக ரூபாய் நாற்பதாயிரம் நிதி உதவியாக வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் இரண்டாயிரம் அனாதை குழந்தைகளுக்கு தஞ்சையைச் சேர்ந்த திரு சசிகுமார் மூலமாக பாடநூல் இலவசமாக வழங்கியுள்ளார். சிங்கப்பூர் தமிழ் பேச்சாளர் மன்றத்தின் சிறந்த மதிப்பீட்டாளராக இவர் வெற்றி கண்டுள்ளார். சிங்கப்பூரில் பல பட்டிமன்றங்களில் பட்டிமன்ற பேச்சாளராகவும் பங்கேற்றுள்ளார். என்றும் இவர் தெய்வீக பணிக்கு முன்னுரிமை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருமதி ஜோதி சக்தி, பிரதமர் ரெட்டி வில்லா, ஏழாவது வார்டு, சுப்பராப்பேட்டை, தடே பள்ளி குயேம், மேற்கு கோதாவரி மாவட்டம், ஆந்திர பிரதேசம். இந்து பெண்களாக இளம் பெண்களுக்கும் அவர்களின் பொறுப்புகளுக்கும் கல்வி கற்பிக்க நாடு முழுவதும் குடியிருப்புகள் நாடு முழுவதும் குடியிருப்பு முகாம்களை நடத்தி வருகிறார். கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் ஆந்திர பிரதேசம், மேற்கு கிழக்கு கோதாவரி பிராந்தியங்கள் தொடர்ந்து நடைபெறும் சடங்குகளின் முக்கியத்துவத்தை பொறுத்து சன்னதிகள் மற்றும் இந்து கோயில்களை பாதுகாக்க சமூக கலாச்சார நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்று வருகிறார். இந்திய கலாச்சாரம் மற்றும் மரபுகளை நிலைநிறுத்துதல், மருத்துவ முகாம்கள் மூலம் சமூக நடவடிக்கைகள் மூலம் மக்களுக்கு உதவுவதில் திறமை காட்டி வருகிறார். சமூக நடவடிக்கைகளை வளர்ப்பது தனது உண்மையான மகிழ்ச்சிக்கான அடித்தளம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். உணர்ச்சி, உள் மற்றும் தனிப்பட்ட மற்றும் உளவியல் போராட்டங்களை சந்திக்கும் பெண்களை கையாளுதல், ஆலோசனை வழங்குதல் மற்றும் ஆதரவை வழங்குவதில் என திறன்கள் மற்றும் நிபுணத்துவத்தை அவர் பயன்படுத்தி வருகிறார். தொழில் முனைவோர், இந்தியாவில் அமைந்துள்ள குஷி என்டர்பிரைஸின் இயக்குனர் மற்றும் தடே பள்ளிக்கூடம் இறக்குமதி ஏற்றுமதி நிறுவனத்தின் தலைவராகவும் இருந்து வருகிறார். ஆந்திர பிரதேசத்தின் குண்டூரிலிருந்து உயர்நிலை பள்ளியை கற்கை நிறைவு செய்தார். ஹைதராபாத்திலிருந்து இடைநிலை வாரியம் நிறைவு செய்திருக்கிறார். மருத்துவ அழகியல் நிலை ஏழு யூகேயிலும் நல்வாழ்வு மற்றும் ஊட்டச்சத்து டிப்ளோமா பாடநெறியினை நிறைவு செய்திருக்கின்றார். தெலுங்கு, ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ், கன்னடம், பிரெஞ்சு, ஸ்பானிஷ் போன்ற மொழிகளில் பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர் இவர். மீனா சுகந்தன், இலக்கம் மூன்று, Green Villa, Police Park Avenue, Colombo ஐந்து. கொழும்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் துர்கா பூஜை விழாவின் மூலம் இந்திய கலாச்சார பாரம்பரியத்தை, குறிப்பாக வங்காள மரபுகளை கொண்டாடவும் ஊக்குவித்து வருகிறார். பட்டறைகள், நிகழ்வுகள் மற்றும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதன் மூலம் இந்திய மற்றும் இலங்கை சமூகங்களுக்கிடையே கலாச்சார பரிமாற்றத்தை வளர்த்து வருகிறார். பாரம்பரிய இந்திய கலை வடிவங்கள், இசை, நடனம் மற்றும் உணவு வகைகளை பாதுகாத்து அவற்றை காட்சிப்படுத்தியும் வருகிறார். மத கொண்டாட்டங்கள், துர்கா பூஜை மற்றும் பிற இந்து மத விழாக்களை சிறப்பாக ஒழுங்கமைத்து வருகிறார். பாரம்பரிய மற்றும் ஆன்மீக முறையில் ஒழுங்கமைத்து நடாத்துவது சமூகத்திற்கான கூட்டு வழிபாடு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு இடத்தையும் இவர் வழங்கி வருகிறார். கொழும்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தனிநபர்களை ஒன்றிணைத்து ஒற்றுமை மற்றும் சொந்தம் என்ற உறவை வளர்த்து வருகிறார். பின்தங்கிய சமூகங்களுக்கு நன்கொடைகள் மற்றும் கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான ஆதரவு உள்ளிட்ட சமூக நல முயற்சிகளையும் இவர் மேற்கொண்டு வருகிறார். மரபுகளை பாதுகாப்பதை உறுதி செய்து இளைய தலைமுறையினரை கலாச்சார மற்றும் மத நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது இவரது செயற்பாடாகும். பன்முகத்தன்மை மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதற்காக அனைத்து சமூகங்களிடமிருந்தும் உள்ளடக்கிய பங்கேற்பை பெற்று வருகிறார். கூட்டு கலாச்சாரம் மற்றும் சமூக முயற்சிகளுக்காக இலங்கை, இந்திய மற்றும் உலகளவில் உள்ள ஒத்த அமைப்புகளுடன் ஒத்துழைப்புடன் செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருமதி ஞாவண்ணா கௌரி ஞானபாரதி, முப்பத்தி நான்கு பி ஒன்று, அருளானந்த அம்மாள் நகர், இரண்டாவது தெரு, தஞ்சாவூர். தேவார திருவாசக சொற்பொழிவாளர், திருப்பாவை சிறப்புரையாளர், பட்டிமன்ற தமிழ் பேச்சாளர், கோவில் கும்பாபிஷேகத்தில் ஆன்மீக சொற்பொழிவாளர், கும்மி பாடல்களை எழுதியும் பாடல்களை பாடுவதிலும் சிறப்பு மிக்கவர். பள்ளிகளில் தேவாரம் திருவாசகம் பயிற்றுனராக இருப்பவர். மாநில தமிழ்ச் சங்கத்தின் தமிழ் பேச்சாளராக செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீமதி பூர்ணா புஷ்கலா, ஸ்ரீ பரதகலா அகாடமி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர், முன்னாள் இயக்குனர், கலை மற்றும் கலாச்சாரத்துறை தமிழ்நாடு திருச்சி மாவட்ட தலைவர், தமிழ்நாடு சிலம்பாட்டம் சங்கம், ஆந்திர பிரதேசம் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் கலாச்சார பொறுப்பாளர், ராமநாதபுரம் உத்திர கோசமங்கை கோயில் தேவஸ்தானத்தில் நாட்டியஞ்சலி நிறுவனர், ஐ தமிழ் தாய் மீடியாவின் நிர்வாக தயாரிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடனமாமணி ஸ்ரீமதி பூர்ணா புஷ்பகலா வழங்குகின்ற அறுபடை வீடு பரதநாட்டிய நிகழ்ச்சி ஸ்ரீ பரதகலா அகாடமி மாணவர்களால் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. Doctor A Kavya, M A ஆங்கில இலக்கியம் பல்துறை சார்ந்த பெண்மணி, இவரும் இங்கு விருது பெறுகின்றார். ஸ்ரீ சுதர்ஷினி சுந்தரலிங்கம் கிளபர்த்தி உபத்தலைவர், மயூராபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில், கொழும்பு.